உங்கள் தாமஸ் எல்லாம் பண்ணுறீங்க. இன்றைக்கி என்ன வச்சுக்கிங்க, ஏகப்பட்ட பேட்டரி சர்வீஸ் வந்துருக்குங்க. எல்லா பேட்டரி சர்வீஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? எல்லா பேட்டரி சர்வீஸ் பண்ணி தர போகிறோம். வாங்க, அடுத்து ஒரு பிளாக் கலர் பேட்டரி ஒன்று இருக்குது, அதை பிரித்து எப்படி பேலன்சிங் பார்ப்போம். பார்த்துட்டு ஒவ்வொன்றும் சர்வீஸ் பண்ண அதுனா உங்களுக்கு ஒவ்வொரு பேட்டரி சர்வீஸ் பண்ண வேண்டியதான். இது பார்த்தீங்கன்னா பிரிப்பேங்க, ஓகேங்களா? பிரிச்சுட்டு உங்களுக்கு போட்டு காட்டிக்கலாம். உங்கள் பேட்டரி ஃபால்ட்டாக இருந்தால் சொல்லுங்கள், நீட்டாக சர்வீஸ் பண்ணி அனுப்பிச்சிடலாம், ஓகேங்களா? புது பேட்டரி வேணுங்கிறவங்களும் கால் பண்ணுங்கள், அதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க, ஓகேங்களா? ஒரு வண்டி ஃபால்ட்டு எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, ஃபால்ட்டாக இருந்தால் மாற்றிக்கலாம், கண்ட்ரோல் மாற்றி ரெடி பண்ணிக்கலாங்க, ஓகேங்களா? ஓலா வண்டியாக இருந்தாலும் சொல்லுங்கள், அதை பிரித்து போட்டு கண்ட்ரோல் வேறு மாற்றி நார்மலாக ஒரு மாதிரி பண்ணிக்கலாம். எல்லா வண்டியும் ஆல்டர் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வேணுங்கிற கால் பண்ணுங்கள், நம்பர் கீழே வரும் பாருங்கள், அதை பார்த்து கால் பண்ணுங்கள், ஓகேங்களா? வாங்க, இந்த கண்டிஷன் எப்படின்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஃபுல் டெத்து. இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா ஃபுல் டெத்துங்க, சுத்தமாக வோல்டேஜும் வரல. கழட்டி பார்ப்போங்க எப்படி இருக்கு கண்டிஷன், எப்படி உங்களுக்கு பார்ப்போம், ஓகேங்களா? கண்டிஷன் உள்ள இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கு இதே மாதிரி ஐடியா பண்ணிக்கலாம், ஓகேங்களா? புதுசாக வந்ததை மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம கடை இப்போ தான் கொஞ்சம் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? இத்தனை நாள் நம்ம சொந்தமாக வீட்டில் பண்ணிகிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா GST number licence எல்லாம் வாங்கி கடை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் நம்பி வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா நீட்டாக பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ 4 ஸ்க்ரூ கழட்டியாச்சு. இது உங்களுக்கு ஸ்க்ரூ போட சொன்னால் உங்களுக்கு இது போட்டு வச்சுருக்காங்க. கழட்டியாச்சு கைஸ். பார்த்தீங்கன்னா 60 வோல்ட் 30 ஏஹெச் பேட்டரி அப்படியே வரமாட்டேங்குதுங்க, தட்டி தான் எடுக்க மாட்டேங்குது ஒரு அடியில். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு பேட்டரி, ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கூட சர்வீஸ் பண்ணியிருப்பாங்க, ஆல்ரெடி கூட சர்வீஸ் பண்ணியிருக்காங்க பேட்டரி. இப்போ நம்ம அடுத்து நம்ம பண்ண போகிறோம். ஏன்னா கண்டிஷன் எப்படி இருக்குன்னு உள்ளே பார்த்தா தெரியும். பார்த்தீங்கன்னா ஒயர் கட் பண்ணி டேப் அடிச்சிருக்காங்க, ஓகேங்களா? இருங்க கைஸ், உங்களுக்கு பிரிச்சுட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம கத்தி வச்சு எடுத்துக்கலாங்க, ஓகேங்களா?
இதை நான் ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்கும் உள்ள, இப்படி தான் இருக்கும் உள்ள. ஓகேங்களா? ஏன்னா பெரிய செல்லு. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4000 mAh வரும் ஒரு செல்லு. 4000 mAh பக்கம் வரும்னு நினைக்கிறேன். பிரித்து பார்த்தலாம் இருங்க. இப்போ ரெண்டு வெரைட்டி இருக்குது. பார்த்தீங்கன்னா பிரித்து நம்ம பேலன்சிங் பண்ணோம். இப்போ வெளியே எடுக்கணும். உள்ளே வந்து வெளியே எடுத்துக்கலாம். வெளியே எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறதுங்க. பார்த்தீங்கன்னா வெளியே உருவுறோம். நான் உருவியாச்சு கைஸ். நான் கூட அந்த பஞ்சு இதை நம்ம கண்டிஷன் எப்படி பார்க்குறது கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? டாப்பே வந்துருச்சு. அப்படி கழண்டி பாருங்கள். ஏன்னா பிஎம்எஸ் உங்களுக்கு சின்ன வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 ஆம்ஸ் பேட்டரி. ஓகேங்களா? 30 ஆம்ஸு பேலன்ஸ்டு. ஏன்னா பேலன்சரு வர மாதிரி பிஎம்எஸ்ன்னு நினைக்கிறேங்க. இது அட்டாச்சாக பேலன்சிங் ஆகும் இந்த பிஎம்எஸ். ஓகேங்களா? கண்டிஷன் எப்படி இருக்குன்னு உள்ளே பார்த்தலாம். செல்ஸ் அடித்து பிரித்து அடிக்கும் போது தாங்க இது. பார்த்தீங்கன்னா 3 பீஸாக இருக்கும். பிரித்து அடிக்கும் போது வரும். பிரித்து அடிச்சுல இருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம செக் பண்ணிடலாம். முன்னாடி நம்ம கனெக்டர் கழட்டுருங்க. கழட்டி நம்ம போர்டில் போட்டு பார்த்துட்டு நம்ம கண்டிஷனை பார்ப்போம். ஓகேங்களா? உங்கள் பேட்டரி இருந்தாலும் அப்படியே அனுப்பிச்சி விடுங்க. நீட்டாக பண்ணிடலாம். நம்ம அடுத்த கனெக்ஷன் பண்ணி பேலன்சிங்கெல்லாம் பார்ப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா?